இல்ல ஊருக்குள்ள எல்லாம் அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க.
காலையில கறி கடையில கறி வாங்கிட்டு இருக்கிற நாலு பேர் கத்தியோட வரானுங்க.
இது வரைக்கும் யார் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. யார் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க? இத்தனை போலீஸ் இருக்கீங்க, யார் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க? ஊருக்குள்ள எல்லாம் அராஜகம் பண்ணிட்டு இருப்பாங்க, நீங்க வேடிக்கை பார்த்துருக்கீங்களா?
போய் இது பண்ணி போயிட்டு இருக்கிற மூவிங்
யார் அரெஸ்ட் பண்ணி இப்போ காலையில இருந்து இத்தனை பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, யார் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. இந்த அராஜகம் பண்ணிருக்காங்க, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஒரு எஃப்ஐஆர் போட்டுருக்கீங்களா? ஒரு எஃப்ஐஆர் காமிங்க பாக்கலாம். ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களா சொல்றீங்களா?
போடுவோம்.
என்னங்க அப்ப ஊருக்கு அராஜகம் பண்ணுவானுங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க பண்ணுவீங்களா? கம்ப்ளைண்ட் கொடுத்தா பண்ணுவீங்க. இப்ப ஊருக்கு அராஜகம் பண்ணுவானுங்க, என்ன பண்ணீங்க?
பண்ணிட்டு தான் இருக்குது.
எஃப்ஐஆர் போட்டீங்களா? ஒரு எஃப்ஐஆர் போட்டீங்களா?
போலீஸ்
ஒரு சிஆர்எஸ் போட்டீங்களா? ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணீங்களா? ஊருக்குள்ள என்ன நடந்துருக்கு உங்களுக்கு தெரியுமில்ல?
நான் தானே ரவுண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் நான் தானே பாத்துட்டு
எவனையாவது அரெஸ்ட் பண்ணீங்களா? அரெஸ்ட் பண்ணா மட்டும்தான் பிரச்சனை நிக்கும். அதை தூண்டுற மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. யாரும் அரெஸ்ட் பண்ணா மட்டும்தான் பிரச்சனை ஓயும், புரியுங்களா?
சொல்றாங்க? என்ன
கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் பாப்பீங்களா? அப்ப ஊருக்குள்ள கலவரம் நடந்தா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் பாப்பீங்களா? நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா
கத்தியோட வரானுங்க, கத்தியோட வரானுங்க.
என்ன கம்ப்ளைண்ட்? நாலு கடை ஒருத்தனை முட்டுவீங்களா? இந்து முன்னணி பிஜேபி நாலு கடை ஒருத்தனை முட்டுவீங்களா? நீங்க கேஸ் போட முட்டுவீங்களா? அரெஸ்ட் பண்ண முட்டுவீங்களா? அப்புறம் பேசுறீங்க. யார் யார் என்னென்ன செய்வாங்களோ அதையே எங்களுக்கு செய்ய தெரியும். அதெல்லாம் கிடையாதுங்க. நாங்க வந்து அமைதியா இருக்கணும் பாத்துங்க. பொதுமக்கள் இடையூறு பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களை நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க, சரிங்களா? எல்லாரும் பண்ற மாதிரி எங்களுக்கும் பண்ண தெரியும். அமைதியா இருக்கும். சரி, இப்ப வரைக்கும் யார் அரெஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
டைம் ஓடுதான் பாருங்க.
ராஜ்குமார் தலைமையில
எல்லா பக்கமுமே எல்லா பக்கமுமே வந்து கூட்டத்தோட வந்து கடையை
முடியவே முடியாது.
அரெஸ்ட் பண்ணாம இன்னும் நகர மாட்டேன் சார்.
அப்பதான் நாங்க நகருவோம்.
சார், எவனையோ ஏதோ பொறுக்கி பயல எவனோ கொன்னதுக்கு இவனை ஞாபகம் இருக்க வேணா கும்பாரையா அக்செப்ட் பண்ண மாட்டோம்.
முடியாது.
அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. இல்லைன்னா பதிலுக்கு பதில் எல்லாமே செய்யறதுக்கு எல்லாத்துனாலையுமே முடியும் சார். ஆனா பொறுமையை காத்துட்டு இருக்கிறோம். ரவுடி பொறுக்கி நாய்களை அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
இல்ல எங்க போலீஸ் போலீஸ்
இல்லைன்னா விட மாட்டோம். இன்னைக்கு
முடியாது.
முடியாது.
முடியாது சொல்லுங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல மனுஷன் பானுங்க, சொல்லுவானுங்க, சாத்திருமா? டெய்லி பழகிறது தொழில் அடிக்கிறானுங்க. இல்ல கேன பையில சார், பொறுக்கி பையலுங்க,
ஒரு ஆட்டம் இல்ல 300 ஆட்டம் எரியும்.
எவன் கூட இருந்தாலும்
சரிங்களா? இல்ல இல்ல இல்ல
நீங்க
நீங்க நடக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க சொல்லுங்க.
நடக்கிறது அது.
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ஏங்க காலையில பைக்கில்
ஒரு ஆள் பேசுங்க.
கம்ப்ளைண்ட் வந்தா தானே பண்ணுவீங்க.
உங்களுக்கு நான் போன் பண்ணி சொல்லுவேன்.
கம்ப்ளைண்ட்
ரெண்டாவது நிமிஷம்
இருங்க.
ஒரு ஆள் பேசுங்க.
கம்ப்ளைண்ட் வந்தா மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணுவீங்க. கம்ப்ளைண்ட் வந்தா மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணீங்க. என்ன பிரச்சனை நடந்தா ஊருக்குள்ள கேட்க மாட்டீங்களா? என்ன பிரச்சனை நடந்தா ஊருக்குள்ள கேட்க மாட்டீங்களா? அது சொல்லுங்க. என்ன பிரச்சனை நடந்தா இருப்பாங்க? என்ன கடை உடைஞ்சாலும் எத்தனை பஸ் உடைஞ்சாலும் கேட்க மாட்டீங்களா? சொல்லுங்க.
கம்ப்ளைண்ட்ங்கிறது நீங்க இந்த நிமிஷத்துல கேட்கவே கூடாது சார்.
அப்புறம் ஏங்க உங்களால முடியலையா
லேண்ட் ஆர்டர் ப்ராப்ளம். அப்ப எங்களை பத்தி யாராவது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்க கூடாது.
பொதுமக்கள்
யாராவது சட்டம் போறாங்க.
நான் கேட்க மாட்டேங்க. தவறு எவன் ஸ்டெப் பண்ணுங்க. என்னது
எவன் இருங்க, எங்க தவறு இருங்க, நாங்க கேட்க மாட்டோம்.
பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஒருத்தர் அரெஸ்ட் பண்ண உங்களால முடிஞ்சுதா? முடியலையா உட்பட்டு போக வேண்டியதானே?
சார் இருங்க இருங்க, டைம் கொடுங்க, அவங்களுக்கு டைம் கொடுங்க.
அவங்களுக்கு
அவங்களுக்கு அதிகாரம் டியூட்டி பார்க்கறதுக்கு டைம் கொடுங்க.
அவனுக்கு நாங்க அப்படியே பாத்துக்கிறோம். போலீஸ் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வருங்க. போலீஸ் வேடிக்கை பார்த்துச்சுன்னா இந்த பிரச்சனை பெரிய அளவுல தொடருங்க. ஏன்னா ஆட்டோவை தொட்டு லாரி தொட்டு பஸ் அடிப்பான், அடுத்தது ஆளை அடிப்பான்.
இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க.
தேவையில்லாம
இதே விட்டா பண்றது இதாயிருவானுங்க, இறங்கிடுவானுங்க.
எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணீங்க? எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணீங்க சொல்லுங்க.
கேட்டு பாருங்க, போலீஸ் தான் சாட்சி சொல்லுச்சு.
காலையில காலையில
ஏங்க இருங்க, அதிகாரிகள் அரசாங்கங்க, அரசாங்கம் நீங்க அதிகாரம் பாத்துக்கோங்க. அரசாங்கம் நீங்க அரசாங்கம்.